Hi kids, welcome to Hasinisa kids YouTube channel. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, பழங்களை விரும்பும் விலங்குகள் என்ற ஒரு ஸ்மால் ஸ்டோரி வந்து பார்க்க போகிறோம். வாங்க குட்டீஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அழகான காட்டில் பல்வேறு உயிரினங்கள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தன. அந்த காட்டில் சிங்கம், மயில், குரங்கு மற்றும் யானை இருந்தது. ஒரு நாள் எல்லா நண்பர்களும் ஒன்றாக கூடி பேசிக்கொண்டிருந்தன. அப்போது குரங்கு அங்கே இருந்த பழங்களை பார்த்து, நாம் அனைவரும் எத்தனை விதமான பழம் பழங்களை விரும்புகிறோம் என்று பார்ப்போமா என்று கேட்டது. அதற்கு சிங்கம், குளிர்ந்த பழங்களை விரும்பும் என்பதால் எனக்கு பேரிச்ச பழம் மிகவும் பிடிக்கும் என்றது. மயில், எனக்கு மாம்பழம் தான் மிகுந்த விருப்பம், அது மிகவும் இனிமையாக இருக்கும் என்றது. யானை, எனக்கு வாழைப்பழம் பிடிக்கும், அது என் தலையிலும் எளிதாக தாங்கிக் கொள்ளலாம் என்று புன்னகைத்தது. குரங்கு சிரித்து கொண்டே, நான் எதையும் சாப்பிடுவேன், ஆனால் எனக்கு மிகுந்த விருப்பம் ஜம்பழத்து என்றது. அவர்கள் அனைவரும் ஒரே இடத்தில் அமர்ந்து இயற்கையின் இனிமையான பழங்களை சாப்பிட்டு மகிழ்ந்தனர். அதன் பிறகு ஒவ்வொரு நாளும் பல வகைகளை பகிர்ந்து கொண்டு சாப்பிடுவதென்ற பழக்கம் அவர்களுக்கு உருவாகியது. இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம்? நண்பர்களுடன் உணவை பகிர்ந்து கொள்வது மகிழ்ச்சியையும் ஒற்றுமையையும் அதிகரிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.